Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன எப்போ பாரு இவ கிச்சனுக்குள்ளேயே நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நம்ம வேலை முக்கால்வாசி இங்கே தான், நம்ம எங்கே ஓடுறது இந்த புள்ள குட்டிங்களை வச்சுட்டு. இன்றைக்கி வந்து என்ன விளாகுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த bread செய்யணும் செய்யணும்னு ஒரு ஆசை. நமக்கு வந்து இந்த baking மேலே ஒரு நட்பாசம் வந்திருக்கு கொஞ்சம் நாளாகவே வந்துட்டு. அதுக்கு தான் இந்த baking ட்ரேலாம் வாங்கிட்டு வந்து அப்பப்போ இந்த பிஸ்கெட்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து bread வந்து அடுத்த லெவலுக்கு வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு. சரி, இன்னைக்கு வந்து wheatbread பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து முந்தானே 2 நாளைக்கு முன்னாடி ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, அப்போ தான் போயிட்டு அந்த bread பேக் பண்ண ட்ரேலே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் குக்கர் வந்து இந்த சைடு இங்கே பாருங்க, குக்கர் இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் நான் வாங்கிட்டு வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு. திருப்பி வந்து இன்னைக்கு காலையில் தான் கொண்டு போய் கடைக்கு போய் வந்து மாற சின்ன ட்ரே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, இன்றைக்கே செஞ்சுருவோம், அது எப்படி வருதுன்னு பார்க்குறக்கு ஒரே ஆர்வம். ஏதாவது புதுசாக செய்யணும், புதுசாக செய்கிறோம் அப்படின்னா அது எப்படா வருது, என்னமோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்கு ஒரே ஆர்வமாக தான் இருக்கும். அதே ஆர்வத்தோட வீடியோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும் வீடியோ. அண்ட் நம்மளோட சேனலுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ள குட்டிங்களெல்லாம் பயந்துட்டு புள்ள குட்டிங்களுக்கெல்லாம் வந்து இழுத்து இழுத்து போடுறாங்கன்னு சொல்லிட்டு கீழே என்னென்னலாம் இருக்கோ எல்லா செல்ஃபையும் இங்கே பாருங்க காலியாக தான் கிடக்கு. எல்லா செல்ஃபையும் கிளியர் பண்ணி மேலே மேலே தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட வெயிட் மிஷினையும் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடுறா அப்படின்ற மாதிரி நம்மளோட வெயிட் மிஷினை வந்து தூக்கிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து மிக முக்கியமான ஒன்று. இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கப்பால வச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து இப்படிக்கா வச்சுட்டு நம்ம இன்னைக்கு வந்து கோதுமை மாவுல தான் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் குவான்டிட்டியில் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மவே எப்படி வரும் என்னன்னு தெரில. இது ரெண்டுமே வந்து ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன். இது என்னது ஈஸ்ட்டு, இது வாங்கி ஒரு மாத காலமாச்சு. இந்த பட்டர் மட்டும் தான் இப்போதைக்கு வாங்கினேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு மிஷினை ஆன் பண்ணி கொள்ளலாம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னா அடுத்து வந்து நம்ம சேனலில் வந்து ராகி bread வந்துட்டு வரும். நம்ம ஒரே இனிமேல் வந்து நம்ம வீட்டில் bread என்ன bread பிஸ்கெட்டு குக்கீஸ் அது எல்லாமே ஒன்று தானே. Bread குக்கீஸ் கேக்கு அது இதுன்னு வந்துட்டு எல்லாம் பேக் பண்ணிட வேண்டியதான். இப்போ நான் எதை தேடிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. குண்டா வேணும். எஸ், இந்த குண்டா கரெக்டாக இருக்குமா? ஒருவேளை அது வந்து ஈஸ்ட் போட்டு ப்ரூஃபிங் ஆயிடுச்சுன்னா இந்த குண்டாவை தாண்டி வந்துருமோ? பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஜீரோவே பண்ணி கொள்ளலாம். இப்போ கோதுமை மாவு வந்து 150 கிராம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் நிறையா வீடியோ ரெஃபர் பண்ணி தான் பண்ணுறேன். எனக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்பராக மெஷர்மெண்ட்லாம் தெரியாது. நம்ம இப்போ baking கிளாஸ் போகிறோம்னா நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம வந்து ஏதாவது கற்றுக்கணுன்னா ஃபஸ்ட் நம்ம வீட்டில் இருந்தே கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து வராத பட்சத்துக்கு நம்ம வந்து வெளியில் போய் பார்த்துக்கலாம்னு விட்டாச்சு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வந்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ ஏம்மா? லைட்டாக தான் சுடுல இருக்குது. இது வந்து 150 கிராம் அளந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, சளிச்சிட்டு போடணுமா சலிக்காமல் போடணுமான்னு தெரியலையே. ஐயோ, எப்படி போடணும்னு தெரில. 115 கிடையாது, 150, 150. கரெக்டாக எடுப்போம். ஏன்னா நம்மளே ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம். அது வேறு 1 கிராம் 2 கிராம் அதிகமாக இருந்தால் கூட பர்ஃபெக்டாக 150 கிராம் இருக்குது. மேலே வச்சுருவோம். இங்கே பாருங்கள், 151 இருக்கா? என்ன எடுத்தோன்னே 152 வருது. என்ன மிஷினும் நம்ம இந்த ஒரு இதை வந்து எடுத்துருவோம். நம்ம வந்து பர்ஃபெக்டாக தான் பண்ணணும். கரெக்டாக 150 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து 25 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். எங்கே குண்டாவை காணும்? ஏன் ஆவுன்னா ஆஃப் ஆகுது? ஐயோ, இது சார்ஜ் எல்லாம் போடணுமா என்ன? ஐயோ ஐயோ, இது சார்ஜ் போடணும் போலே. Auto zero resetting, auto power off. என்ன செய்யுது ஃப்ரெண்ட்ஸ்? இது ஏதோ சார்ஜில் போய் சார்ஜ் எல்லாம் போடணுமா என்ன? ஐயோ, நம்ம செய்யற நேரம் இப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு நம்ம bread டு செஞ்சிருவோமா? ஏன் என்னாச்சுன்னு தெரியலையே. இல்லை, நானே இன்னைக்கு ஆசைப்பட்டு bread டு செய்யலான்னு வந்தால் நீங்கள் ஏன்டா மக்கார் பண்ணுறீங்க? வாழ்க்கையில் எதையாவது செஞ்சு முன்னேறலான்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக வெடிக்குது அப்படின்ற மாதிரி தான் ஆன் ஆயிடுச்சு. பேட்ரி எதுவும் லூஸாக இருக்கு போல. நல்ல வேலை. இல்லை இல்லை, ஆன் ஆயிருங்கடா கொஞ்ச நேரம்டா தம்பி. இல்லை இல்லை, ப்ளீஸ்டா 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 செல்லும். நம்ம அளக்கிற வரைக்கும்டா, அதுக்கப்புறம் நீ என்ன வேணா ஆகிக்கூடா. பேட்ரி தான் லூஸாக இருக்கு அப்படின்னு நல்ல வேலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிட்டு வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். 25 கிராம் எடுத்துக்கலாம். 150 கிராம் கோதுமை மாவு, 25 கிராம் சர்க்கரை. அதுக்கு முன்னாடி இது வந்து ஐயோ கொட்டிடுச்சு கீழே. சரி ஓகே, இங்கே பாருங்கள், சர்க்கரை வந்து 25 கிராம். உங்கள்கிட்ட வெள்ளை சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் அதை புழங்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி ரூல் போட்டு வச்சுருக்காங்க. அதனால நம்ம அதெல்லாம் வந்து புழங்குறது கிடையாது. அடுத்து என்னதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து 10 கிராம். வாடா வெண்ணெய், வாடா வெண்ணெய். ஏடி ஓகே, 10 கிராம் எடுத்துக்கலாமா? வெண்ணெயை நம்ம இதுலேயே அளக்கவா? ஏன்னா அடுத்து வந்துட்டு ஈஸ்ட் அளக்கணும். தண்ணி இதில் அளந்தால் தான் கரெக்டாக இருக்கும். வெண்ணெயை ஒரு இதில் அளந்துக்குருவோம். ஸ்பூன் செல்லம் ஒடியாங்க. நான்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அப்படி வாய்ப்புண்ணு ஒரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகிருக்கு. இந்த 9th 10th படிக்கிற டைம்லலாம் இந்த அந்த என்ன சம்மர் டைம் ஏதோ ஒரு அந்த பனிக்காலம் வருமா, பனிக்காலம் தான் அது, எந்த டைம் இல்லை, பனிக்காலம் தான். நானே என் ஃப்ரெண்டு சொல்லுவோம். அந்த டைம்லலாம் வாய் சுற்றி அப்படி புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே உள்ள புண்ணு வரும், இங்கே அது எதுக்கு வருது தெரியல. அப்போல்லாம் வந்து இந்த வெண்ணெயை தான் வாங்குவேன். எனக்கு வெண்ணெயெல்லாம் அதுக்கப்புறம் சாப்பிட்டதே கிடையாது. அப்போல்லாம் இந்த தடவருக்காக மட்டும் எங்கள் அப்பா பேக்கரியிலேருந்து ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவார். ஐயோ 15 கிராம் ஆகிவிட்டது. ஒன்றும் பிரச்சனை இல்லையா அதிகமாக போனால். ஓகே, இது வந்து ஒரு 10 கிராம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து போட்டுக்கலாம். முக்கியமாக வந்துட்டு வெண்ணெய் வந்து நம்மளோட ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஐயோ மூட மாட்டேங்குதே. சரி கடை இங்கே. அடுத்து வந்து ஈஸ்ட்டு சின்ன ஓடியா ஈஸ்ட்டே இதுலேயே அளந்துக்குவோம். வேணாம், ஈஸ்ட்டு இதுலேயே அளந்துக்குவோம். இந்த ஈஸ்ட்டு கீஸ்டெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் வாழ்க்கையில் பார்த்தது கூட கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். சரி ஓகே, நம்மளும் எத்தனை என்ன வச்சுருக்காங்க, ஒரு பெரிய பேக்கெட்டை ரெண்டாக மடிக்க வச்சுருக்காங்க. ஈஸ்ட் வந்து ஒரு 7 கிராம் போட்டுக்கலாம். ஆக்சுவலி நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராமுக்கு அவங்க வந்து bread வந்து பண்ணியிருந்தாங்க. ஈஸ்ட் பாருங்களேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு வேளை யாராவது பார்க்க வந்தீங்கன்னா ஒரு மாதிரி இது எப்படி இருக்குன்னா, இந்த கேக்குக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் கலர் கலராக போடுவாங்களே, அதுவே வந்து நல்லா மைன்யூட்டாக வந்து வெள்ளையாக இருந்தால் ஹாஃப் ஒயிட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது ஈஸ்ட்டு. ஆனால் இது உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேடு. நிறைய எடுத்துக்க கூடாது, எல்லாமே வந்து அளவு தான் நம்ம வாழ்க்கையில். இந்த ஈஸ்ட்டு, ஃபுட் கலர், இது எல்லாமே. சரி, நம்ம கடையில் என்ன சேர்க்குறாங்க என்னன்னு தெரியாது. இதே நம்ம வீட்டில் நம்ம கையால் செய்யும் போது வந்துட்டு சுத்தமாகவும் இருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு நட்பாசை. இது ஒரு 7 கிராம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதனால தான் சரி நிறைய செஞ்சு வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு அந்த அவங்க சொன்ன அளவுலேயே பாதி அளவு தான் இன்றைக்கி வந்து bread செய்கிறேன். அது இல்லாமல் நம்மளோட ட்ரே வந்து சின்ன ட்ரே தான், அவங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. பாருங்க, என்னடா இன்க்ரீஸ் ஆகுங்கடா.
இங்கே வரு, பார்க்க தான் நிறையா இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே பாருங்கள், 7 கிராமுக்கே இது ஒரு இவ்வளோ வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு தெரியும். இங்கே பாருங்க, தெரியுதா? இவ்வளோ வந்துருச்சு. இங்கே பாருங்க, எப்பா இல்லை அரை பேக்கெட் காலியாக போயிடுச்சு. எப்படித்தானோ தெரியலை. ஓகே, ஸோ எப்படி வரப்போகுது bread டு, ஒரே ஜாலியாக இருக்குது. இது இந்த ஈஸ்ட் இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து ஆட் பண்ணணும். அது வந்து 150 ml வந்து ஆட் பண்ணிக்கலாம். பின்னாடி நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் வந்து பின்னாடி பின்னாடி பார்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் முன்ன பின்ன செஞ்சது கிடையாது. நம்ம எழுதி வச்சுட்டா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது ஒரு 150 ml வந்து பண்ணிக்கலாம். ஐயோ, அதிகமாகவே போய்விட்டதே. ஓகே, இந்த 150 ml வந்து நான் ஃபுல்லாலாம் சேர்த்துடக்கூடாதான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். செல்லம் நீ அங்கிட்டு போயிரு, வெயிட் மிஷினை வந்து பத்திரமா வைக்கணும். இந்த தங்கம் தான் நமக்கு எல்லாத்துக்கும் உதவுது, குழம்பு அரைக்கிறதுலேருந்து கேக் பிக் பண்ணுறது வரைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ணலான்னா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஈஸ்ட்டு, கோதுமை மாவு, அப்புறம் வந்து நாட்டு சக்கரை எல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு. தண்ணியும் கொஞ்சம் வந்து வெது வெதுப்பாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். இது மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நம்ம bread டு பிஸ்னஸ் தான். ஒரு ஆசை தான் நம்மளும் வந்து இந்த bread டு கேக்கு இதெல்லாம் பண்ணி விற்கணும்னு. பார்ப்போம். இங்கே பாருங்களேன், உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் பாருங்களேன். நம்ம இதில் ஈஸ்ட் அளந்தோம்ல, அதில் தண்ணி அதுக்கு மேலே ஊற்றிருக்கேன், அது எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். ஹா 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 ஹா. அதே மாதிரி அவங்க சொன்ன டிப்ஸ் படி இந்த வந்து ப்ரெட்டெல்லாம் செய்யும்போது நல்லா வந்து இழுத்து இழுத்து பிசையணுமா. நம்ம சும்மா ஏனோ தானோன்னு ஒரு வாட்டி பிசைஞ்சிட்டுலாம் விடவே கூடாதான். அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன ஒரு மண்டவலி பிடிச்ச வேலைன்னா, நம்ம பிசையிறது கூட ஒரு அரை மணி நேரத்தில் பிசைஞ்சிடலாம். ஆனால் இதை வந்து ப்ரூஃபிங்காக விடுவோம். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ப்ரூஃபிங் விடுவோம், அகெயின் 1 மணி நேரம் கழித்து அதை எடுத்து திருப்பியும் வந்து bread டு மாதிரி ஷேப் பண்ணி டின்னில் வச்சு திருப்பி ப்ரூஃபிங் விடுவோம். அது 1 மணி நேரம். Bread டு செஞ்சு திங்கிறக்குள்ளேயும் 5 மணி ஆகி போயிடும். என் புள்ள குட்டிங்கெல்லாம் பாலுக்கு அழுக ஆரம்பிச்சிருவாங்க தூங்கி எழுந்திரிச்சு. பேசாமல் இதை நம்ம வந்து காலையில் ஆரம்பிச்சிருக்கணும். மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மணி. என் தங்கச்சி 2 பிள்ளைகளையும் தூங்க வச்சுட்டு அவளும் உள்ளே படுத்திருக்கா. சரி ஓகே, நம்ம இதை வந்து பிசைவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்ன அளவுலேயே வந்து நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுவே எனக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் வந்துட்டு இருக்குது. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணியாயிரும் போல். நம்ம இதையே வந்து நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கலாம். இது தண்ணி இருக்கட்டும்.
இங்கே பார்த்தீங்களா, இந்த baking ட்ரே தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். முதல்ல வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் காமிச்சது வந்து கொஞ்சம் இதை விட ஒரு இன்ச்சு வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நம்ம கொடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா, ஐயோ என்ன இது இதுவே கோணலாக தான் போகுது, சரிஞ்சுக்கிட்டு நிற்கிது. இது பேக் ஆகுமா? ஐயோ, நம்ம எது வாங்கினாலும் அது பேக்கே ஆகுச்சு, பத்தவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன செய்யறது? குக்கரில் இப்படி சரிஞ்சிட்டு நின்னா பேக் ஆகுமா? இப்போ என்ன செய்யறது? சரி ஓகே, நம்ம அதில் வந்து பார்த்துக்கிட்டு கிடந்தோம்னா இன்றைக்கி நம்ம bread செய்ய முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம். நான் வச்சிருக்க 4 பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் கூடவா கிடைக்காம போயிடும், பார்ப்போம். இதை வந்து இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இழுத்து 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 போய் செய்யணுமா? ஏன்னா வந்துட்டு கோதுமை மாவு க்ளூட்டன் ஃப்ரீ இல்லையா, அதனால நம்ம இந்த மாதிரி இழுத்து பிசைஞ்சாதான் bread வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோம். Bread மாதிரி வாசம் வருது. என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி குட்டி மூஞ்சில நான் செய்யுது. ஆனால் இந்த நாட்டு சர்க்கரையா, இது என்னது ஈஸ்டர்? நாட்டு சக்கரை தான் குட்டி குட்டியாக பபுள் பபுளாக இருக்குது அங்கங்கே. பேசாமல் அரைச்சிட்டு போட்டுருந்துருக்கணும் போல், அறிவு இல்லாமல் அப்படியே போட்டுட்டேன். சரி, அறிவே கிடையாது. பரவாயில்ல, இது கரைஞ்சிருமா? பேக் ஆகும்போது கரைஞ்சி உருகிரும் தானே. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. இதை நல்லா இந்த மாதிரி, அது தண்ணி கொஞ்சம் நம்ம வெது வெதுப்பாக தான் இருக்கும். தண்ணி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பால் கூட வெது வெதுப்பான பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பால் கொஞ்சோண்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பேலன்ஸுன்னு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 150 ml எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுலேயே நான் கொஞ்சம் தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை செஞ்சு பார்க்குற மாதிரி இருந்தால் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவு வந்து இந்த ட்ரே கரெக்டாக இருக்கும். எப்படி கணக்கச்சிதமாக செய்து விட்டோம். சரி, நம்ம அவன்லாம் அதுக்கப்புறமா வாங்கினா பெரிய ட்ரே வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி வாங்கி எங்கே வைக்கிறது இப்படிக்காண்டி கிச்சனுக்குள்ளே நல்லா பொரோட்டா கிழுத்து பிசைவாங்களா அந்த மாதிரி காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக மேலேயே கொஞ்சம் பட்டர் இந்த தட்டில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு, அதை அப்படியே எடுத்துருவோம். இல்லைன்னா பட்டருக்கு என்ன பஞ்சமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பட்டர் எடுத்து நான் அப்படியே மேலே தடவி விட்டுக்கிறேன். அது காஞ்சிருச்சுன்னா இது ஆனால் ப்ரூஃபிங் ஆகி வருமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, நல்லபடியாக வந்துடணும் சாமி. இதை வந்து இப்படியே போட்டு மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரூஃபிங் ஆகி தட்டு பறந்துச்சுன்னா நம்ம இதுக்கு வந்து பெரிய மூடியாக போடுவோம். எந்த மூடியாக போட?
இந்த மூடி போடுவோம். இந்த மூடி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 1 hour வந்து ஊறணும். அது வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். வெயிட் பண்ணலாம்.
Thousand years later. One.
கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வந்திருக்கா. இங்கே பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்கா. இப்போ வந்து இதை திருப்பி வந்து நம்ம வந்து நல்லா பிசையணும். இதில் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதை baking ட்ரேல தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு ப்ரூஃபிங் விடணும். நான் baking ட்ரே ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டேன். இப்போ இதில் லைட்டாக வந்து பட்டர் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கள் பட்டரே ஓடியா. பட்டர் இல்லைன்னா உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இருந்தால் அதில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் பாருங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இதை வச்சே நம்ம ஃபுல்லாக வந்து க்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரூஃபிங் தான் விட போகிறோம். இதில் ப்ரூஃபிங் விட்டுட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சு. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ணி ப்ரூஃபிங் பண்ணணும். நல்லா இழுத்து பிசைஞ்சு மாவு இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் வந்துட்டு bread நல்லா வந்து சாஃப்டாக இருக்குமா. நமக்கு இன்றைக்கி எப்படி வருது, எப்படி ஜாலியாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ப்ரூஃபிங் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரூஃபிங் வந்து முடிஞ்சிருச்சு. அதை பண்ணும்போது வந்து நல்லா கொஞ்சம் வந்து வார்மாக இருக்கிற இடத்துல வந்து வைக்கணும். இங்கே வந்து நல்லா மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வார்மாலாம் வந்துட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வந்து குளிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா கேஸை பற்ற வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் எரிய வச்சுட்டு அப்புறம் அந்த அடுப்பு சூடாக தானே இருக்கும், அதுக்கு மேலே கொண்டு போய் பாத்திரத்தை வச்சேன். இதை திருப்பி வந்து இழுத்து பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்த்து கொள்ளலாம். இப்படிதான் நினைக்கிறேன். கவி bread இப்படி தான் கவி இருக்கும். இந்த ஷேப்ல வச்சா உப்பி வந்துச்சுன்னா ஷேப்புக்கு வராதா? சரி, ஏதோ ஒரு ஷேப்பு நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சுட்டு ட்ரேல வந்துட்டு வச்சிருவோம். ட்ரே வந்து ஆனால் சிறியதாக தானே இருக்குது. நம்ம வந்து ப்ரெட்டோட ஷேப்புக்கே வந்து வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் ட்ரே இன்னுமே கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பேக் பண்ணுறதுக்கு பாத்திரம் இல்லாதனால, சரி பேக் பண்ண வைக்கிறதுக்கு பெரிய பாத்திரம் இல்லாதனால இது வந்து கொஞ்சம் ஓகேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது உப்பிட்டு வரும்போது தான் தெரியும். இங்கே பாருங்கள், இது வந்து வச்சுட்டேன்னா இது இன்னும் வந்து 1 மணி நேரம் வந்து இருக்கணும். ஒரு குறைஞ்சது ஒரு 45 நிமிஷமாவது இருக்கணும்.
One eternity later.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இட்லி குக்கரில் தான் வந்து பேக் பண்ண போகிறோம். நானும் வந்து வேற கடாயெல்லாம் வச்சு பார்த்தேன், பட் ஆனால் வந்து செட் ஆகலை. இங்கே வா அடிக்க இதை கொஞ்சம் காட்டு பக்கத்தில். இங்கே பாருங்க, டடன் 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 நல்லா ப்ரூஃப் ஆயிருக்கா. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ப்ரூஃப் ஆகணும். ஆனால் தான் வந்து bread நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே வந்து பளபளன்னு மின்னும். நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணி இல்லை இல்லை அங்கிட்டு போடா குட்டி. கரெக்டாக நம்ம 2:30 மணிக்கு ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 1 மணி நேரம் ப்ரூஃபிங் விட்டோம். அதுக்கப்புறமா திருப்பியும் நல்லா பிசைஞ்சிட்டு திருப்பி வந்து இந்த ட்ரேக்குள்ளே வச்சு 1 மணி நேரம் ப்ரூஃபிங் வந்து விட்டுருக்கோம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் வந்து பேக் பண்ணலாம். உங்ககிட்ட பாத்திரம் இருந்துச்சு, நீங்கள் குக்கரில் பண்ணலாம், கேஸ் சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க. என்னிடம் அந்த குக்கர் வந்து கோணமெல்லாம் தெரிஞ்சு உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, ஒன்றும் மேடு பள்ளமாக கிடச்சா சரி இட்லி பாத்திரம் இருக்க நமக்கு எதுக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே நான் வந்து வச்சுட்டேன். இது வந்து 40 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா 40 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம் பேக் ஆயிடுச்சுன்னு. பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை. ஃபுல்லாக இன்னும் ஆறலை, இன்னும் கொஞ்சம் வந்து சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து அவசரம் பொறுக்க மாட்டேங்குது. உடனே இதை வந்து நம்ம வந்து டீமோல்ட் பண்ணுவோம். வா, அழகாக வந்து டின்லேருந்து விழுகுது. அங்கே கத்தி எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? இந்தா இருக்கு. ஓகே, இங்கே பாருங்க, அழகாக வந்திருக்கு. ஆனால் சைஸு தான் ரொம்ப இம்பிடிக்காண்டி வந்திருக்கு. இங்கே பாருங்க, ப்ரெட்டுன்னா நல்லா பெருசாகல இருக்கும். நமக்கு ஏதோ ரஸ்க் ஷேப்பில் வந்துட்டு வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வந்து ரஸ்க்கு ஷேப்பில் தான் இருக்குது. இதை bread நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஏன் இது வந்து bread செய்கிற ட்ரே இல்லையா என்னன்னு சொல்லிட்டு தெரில. மேபி இன்னும் கொஞ்சம் உப்பி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது டின்னு சைஸ் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஆனால் இன்னும் இவ்வளோ பெருசு உப்பி வந்துருச்சுன்னா கரெக்டாக bread மாதிரி வந்திருக்கும். சரி, ஓகே, பரவாயில்ல. நமக்கு கிடைத்தது ரஸ்க்கு தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரெடி வந்தால் பரவாயில்ல. ஓகே. ஆனால் வந்து கடை bread அளவுக்கு அந்த ஸ்வீட்னஸும் வரல. ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக மேபி வெறும் bread அப்படின்றதுனால என்ன இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. கொஞ்சம் மைல்டாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த விக்ரம், இந்த இங்கே ரெண்டு புள்ள குட்டிகளும் கொஞ்சம் இந்த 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 நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கான். இந்த மாதிரி கேக்கு பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுத்தா மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லிக்க வேண்டியது. நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து ஸ்வீட் வந்து கொஞ்சம் நம்ம கடை ப்ரெட்டெல்லாம் வாங்கினோம்னா நல்லா இனிப்பாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு இனிப்பே வந்து கிடையாது. மேபி கொஞ்சம் ஸ்வீட் வந்து ஆட் பண்ணியிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Bread செய்யபோய் நமக்கு கிடைத்தது வந்துட்டு இந்த ரஸ்க்கு தான் சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய ட்ரேல ஆனால் வந்து பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு நம்ம இன்னுமே வந்து இழுத்து பிசைஞ்சோம்னா நல்லா வந்து ரைஸ் ஆகி வரும். எனக்கு ஓரளவுக்கு தான் ரைஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, ஓகே, it's okay. இந்த அளவுக்கு வந்ததே பெரிய விஷயம். இது நல்லா வந்து இன்னுமே இந்த அவன்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இதில் வச்சோம்னா நல்லா ரஸ்க்கு மாதிரி மாறிடும். சூப்பர். இதை வந்து நாங்கள் அடுத்து வந்து bread டோஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். எங்களுக்கு வந்து அவசரம் வந்து பொறுக்க முடியல. உடனே இதை வந்து டோஸ்ட் பண்ணி டேஸ்ட் பார்க்கணும்னு நாக்கு வந்து அலையுது. அதனால நம்ம கொஞ்சம் பட்டர் வச்சிருந்தோம்ல, அதை வச்சு நம்ம வந்து டேஸ்டிங்கே பார்த்துருவோம். இதில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டு அவசரப்பட்டுட்டு அதான் விழுக மாட்டேங்குது. ஆனால் bread லைட்டாக கசக்குது. ஏன் கசக்குதுன்னு தான் தெரில. யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு சொல்லுங்கப்பா. கசக்கிற அளவுக்கு நான் அதில் என்ன போட்ட, சர்க்கரை வந்து கம்மியாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. சர்க்கரையே இல்லை ஆக்சுவலி ப்ரெட்டில். ஏதோ சுகர் பேஷண்ட்ஸுக்கு செய்கிற bread மாதிரி வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் லைட்டாக கசப்பு தன்மை வருது. அது எதுக்கு வருதுன்னு எனக்கு தெரில. இந்த ப்ரெட்டுக்கே என் புள்ள குட்டிங்க பூரா அடிச்சிட்டு கிடக்குறாங்க, ஒன்றுக்கு சண்டை போட்டுக்கிட்டு. எடுத்துருவோம். ஆனால் சுடுது, அவியுது.
நல்லா இருக்கு. சுடுதுடா. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா தான் வந்து வந்திருக்கு. டோஸ்ட் பண்ணால் நல்லா வந்திருக்கு. பட் ஆனால் பிளெயினாக சாப்பிடும்போது கொஞ்சம் வந்துட்டு ஒரு மாதிரி லைட் கசப்பு வந்துட்டு வருது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த லைட்டாக கசப்பெல்லாம் வந்து வருது. எதுக்கு வருதுன்னு எனக்கு வந்து தெரில. நீங்கள் வேறு ஏதாவது நல்ல வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்க. இந்த vlog இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறமா புதுசாக யாராவது நம்மளோட சேனலை பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் நம்மளோட சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.